தமிழுக்கு வணக்கம், தமிழ்நாட்டுக்கு வணக்கம், தேவாங்குக்கு வணக்கம், பர்தீப்புக்கு வணக்கம். பட்னா பைரட்ஸும் பெங்களூர் புல்ஸும் மோத போறாங்க.
முதல் ரைடு பர்தீப் நர்வால் பாயிண்டோட வெளில வந்தா தரமா இருக்கும்.
எடுத்துட்டாரே, அர்க்கம் ஷேக்க காலி பண்ணிருக்காரு. லெஃப்ட் கவர் தான் பிரச்சனை பட்னாக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
Raider safe, one point, Bengaluru Bulls, number thirty-three out.
முதல் ரைட்லயே அவுட்டுங்க அவரு.
முதல் ரைடு அவருக்கு. முதல் ரைட்லயே நாங்க டாக்கிள் பண்ணணும் முடிவு எடுத்திருக்காங்க. நிதின் ராவலோட அந்த டாக்கிள் தரமா இருந்துச்சு.
Raider out, bonus point, Patna Pirates, one point, Bengaluru Bulls.
ஆனா bonus இருக்கு.
நீங்க சொன்னது நடக்க போகுதா? பெங்களூரு புல்ஸுக்கு சான்ஸ். நீங்க இங்க தேவாங்க புடிச்சிருக்காங்க. ஜெய் பகவான் உள்ள மாட்டிருக்காருங்க, செயின்ல மாட்டிருக்காரு ஜெய் பகவான்.
ஜெய் பகவான் ஜெய் பகவான் உள்ள, ஜெய் பகவான் வெளில, அவ்வளவுதான்.
Raider out, one point, Patna Pirates.
அதுல எந்த சேஞ்சும் இல்ல. அந்த சென்டென்ஸ்ல டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு பேர் போன ஒருத்தர், அதுவும் டூ ஆர் டைல பழைய சச்சின் மாதிரி. ஆ ஏப்பா நீங்க ஏப்பா போறீங்க அவர்கிட்ட?
Raider safe, one point, Patna Pirates, number fourteen out.
என்ன பத்திரிக்கையா வைக்கிறீங்க?
பயங்கர ஷார்ப் இன்டெலிஜென்ட் ரைடருங்க அயான். இப்ப டூ ஆர் டை பர்தீப் என்ன செய்ய போறாரு?
பாயிண்ட் தான், டுப்கி தான்.
Raider safe, one point, Bengaluru Bulls, number thirty-three out.
Arkam ஷேக் ஒரு மாதிரி யோசிச்சாரு வர முடியுமா அப்படின்னு, முடியல.
Substitution, Bengaluru Bulls, number five out, one in.
அங்க vintage பர்தீப்ங்க. அந்த டுப்கிய பாத்தீங்க, டுப்கிங்கிற ஸ்கில்ல ஒரு சிக்னேச்சர் ஸ்கில்லா மாத்தின ஒரு பர்தீப். பாருங்க என்னமா எக்ஸைட் ஆயிட்டாங்க. தேவாங் மாதிரி ஒரு நல்ல ரைடர் இருக்கிற அணியில அயனும் ஆடுறது ஒரு நல்ல விஷயம். இன்னொரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
துரத்துறாங்க இப்போதைக்கு. துரத்தும் போது பின் வாங்காதீங்க, ஏன்னா Point எப்படியா இருந்தாலும் போகத்தான் போகுது.
Raider safe, one point, Patna Pirates, number one out.
பின்னாடி போய் விடுறதை விட முன்னாடி போய் முட்டி மோதிருவோமே.
ஃபாஸ்ட் ரைடர், ரொம்ப குயிக் திங்கிங் ரைடருங்க அயான்.
அஞ்சு பேர் மீண்டும் ஒரு டூ ஆர் டை. ஜெய் பகவான் சந்திக்க போயிருக்காரு. பாயிண்டோட வராரானா இல்ல. அந்த டேஷ் என்ன பண்ணிடுச்சுன்னா மொத்தமா அவரை வெளில தள்ளிருச்சு.
Raider out, one point, Patna Pirates.
கை அங்க எட்லிங்க மிட்ல என்ன தொடறதுக்கு.
முயற்சி பண்ணாரு ஜெய் பகவான்.
ஆட்டம் சமன்ல நிக்குது. தேவாங்க டாக்கிள் பண்ண முடியுமா? அப்படிதான். அச்சோ, சூப்பர் ரைடா இது. ஒரு சின்ன தவறு என்ன பண்ணும்? கொத்து கொத்தா உங்க டீம்ல இருந்து கொத்தமல்லி மாதிரி புடிங்க கொடுக்கும் பாயிண்ட்ஸ.
பிரமாதமான ரைடுங்க.
fourteen and nine.
எங்க அவருடைய பேக் தெரிஞ்சுது, அதனாலதான் போனாங்க. அதையும் உடைச்சு வந்திருக்காரு பாருங்களேன். போனாரு, உத கொடுத்தாரு, திரும்பி வந்தாரு, ஆல் அவுட்.
அதுவும் இல்லாம டக்குன்னு பாயிண்ட் எங்க போயிருச்சுன்னா ஆல் அவுட் நடந்ததுனால ஒன்பது பதினாறுன்னு போயிடுச்சு. நம்ம ஆஹா பர்தீப் ஒன்னா இல்ல ரெண்டா அன்கிச்சக்கலான புடிச்சிட்டாரு.
Raider safe, one point, Bengaluru Bulls, number two out.
ஒண்ணுதாங்க. அவர் வந்து
ஓ, ரைட் கார்னர் பக்கம் நின்னுட்டு இருக்காரு அவர்.
ஆ
லெஃப்ட், ஆக்சுவலா அவரு லெஃப்ட் கார்னர் அங்க நிக்க வைக்கலாம்.
நீங்க நடுவுல இப்ப அஜிக்க போற வாங்கலாமே. பெங்களூர் புல்ஸுக்கும் இன்னொரு பிளேயரை உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு சார். தேவையில்லாத ரெண்டு பாயிண்ட் சார் இது.
ஏங்க,
Raider Safe. Bonus plus two points, Patna Pirates.
Bonus plus two H P Racer Gen six super ரைடுங்க.
Number four and eleven out.
இன்னும் போனஸ் போடல, டச்சுக்கு பாக்குறார். இன்னும் போனஸ் இல்லை, போனஸ் இப்பயும் இல்ல. என்ன தம்பி,
எனக்கு புரியவில்லை.
Raider out.
போனஸுக்காக அவங்க இடம் கொடுக்குறாங்க.
Bonus point, Bengaluru Bulls.
ஏன் நீங்க அந்த bonus
All out. One plus two, three points, Patna Pirates.
bonus கிடைச்சிருக்கா? Line மேலதாங்க காலை வச்ச மாதிரி இருந்துச்சு.
All in, Bengaluru Bulls.
அவங்களே பரிதாபப்பட்டு கொடுத்திருக்காங்களோ?
இந்த மேட்ச்ல வந்து ஒரு பாயிண்டாவது பெங்களூர் புல்ஸ் எடுத்து போற மாதிரி ஒரு ஆட்டம் கொடுக்கணுன்றது ஆசைங்க. ஜெயிக்கிறது தோக்குறது அப்புறம்.
ஆட்டத்தினுடைய ஆரம்பத்துல ஆ சூப்பர் கொடுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு நாலுன்னு சூப்பர் ரைடா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு கிடைக்கும்?
Play.
என்ன நடந்திருக்கு? ரன்னிங் ஹேண்ட் Touch போது ஒரு தை ஹோல்டுக்கான முயற்சி.
forty.
ஒன்னு ரெண்டு நிதின், அவ்வளவுதான். கிராஸ் பண்ணிட்டாரு மிட் லைனை.
eleven है ये confirm. And eleven and forty.
அதாவது நிதின் Rawal ஒன்னு அண்ட் பர்தீக் ரெண்டு பேரும் காலி அப்படின்றாங்க.
Raider safe. Two points, Patna Pirates. Number eleven and fourteen out.
Sandeep தான் அந்த points எடுத்திருக்காரு. ஒரு வாய்ப்பு இருக்கா சுஷிலுக்கு? சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அதுக்கும் சான்ஸ் இல்லைன்ட்டாங்க.
Raider out. One point, Patna Pirates.
சுபம் Shinde சோலோவா போதும் தம்பி, வேற யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கி இருக்காரு.
வேற மாதிரிங்க. பா சோலோவா எப்படி பிடிச்சு தூக்கி இந்த பக்கம் வீசினாரு பாருங்களேன். ஃபேண்டாஸ்டிக்கான டேக்கிள்ங்க.
போன வருஷம் பெங்காலுக்கு ஆடும்போது அஜிங்கியா பவாரை வச்சு செஞ்சாருங்க. இந்த மாதிரி லெப்ட்ல அவர் அப்படி ஆரம்பிச்சாருன்னா வேற மாதிரி இருக்கும். அப்பா மிக நீண்ட நேரங்களுக்கு பிறகு சூப்பர் டாக்கிளுக்கான ஒரு சான்ஸ், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருக்காங்க. தேவாங்க புடிச்சிருக்காங்க. ரெண்டு பாயிண்ட் வருது.
Raider out. Super tackle. Two points, Bengaluru Bulls.
ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு லக்கி குமாருக்கு. அவர் தான் இனிஷியேட் பண்ணாரு.
ராப் சூப்பர் டேக்கிள். அப்பாடா, ஃபைனலி ரெண்டு புள்ளிகள் கிடைச்சிருக்கு பெங்களூரு புல்ஸுக்கு. பர்தீப் நர்வால் உள்ள மறுபடியும் வராரு. எப்படி நடந்துச்சு? செம்மையான ஒரு டேக்கிள இனிஷியேட் பண்ணாரு. அண்ட் நல்ல சப்போர்ட்டும் கிடைச்சிச்சு. ரேடர்ஸுக்கு தேவை அந்த ஸ்பீடுங்க. அந்த கால்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்பீடு. அப்பாடா, திரும்பி வந்தீங்களே.
Raider safe.
ஒன்னா ரெண்டா?
One point, Bengaluru Bulls. Number two out.
ஒரு பாயிண்ட் தான் இருந்தாலும் பர்தீப் நர்வால் welcome back.
தொடர்ச்சி இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அங்கித் ஜக்லான் அங்க மாட்டினார். புடிச்சிடலாம்னு நினைச்சு வரும்போது வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலீஸ், அதாவது அந்த ரைட் ஹேண்டர் ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படி அங்கித் ஜக்லான்றது எனக்கு புரியல. கூட இருக்கிறவர் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்கணும். அவர் வேண்டான்னு இழுக்கிறாரு, இவர் போயிட்டாரு போல.
பதினோரு புள்ளிகள் ஏற்கனவே பெற்றிருக்காரு அயான். கட்ட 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 கட்டன்னு சம்பாதிச்சாருங்க. இவர் போனாலே கொத்து கொத்தா தான் எடுப்பாரு.
அவரோட அந்த ஆதர்ச நாயகன் வந்து பர்தீப் நர்வால் தான். அவரை மாதிரி இவரும் லெஃப்ட், அதே பச்சை கலர் ஜெர்சி. அவருக்கு முன்னாடியே பாயிண்ட் சூப்பர் எடுத்திருக்காரு பாருங்க.
Raider safe. One point, Patna Pirates. Number twenty-two out.
நல்ல ஒரு டச்சுங்க. அவ்வளவுதான், டச் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு.
Substitution, Bengaluru Bulls, please.
வந்துருச்சு எனக்கு பாயிண்ட், கவுண்டரை தூக்கிட்டேன், நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Number six out, eight in.
வெளில போறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? இருக்கே. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருது. கடைசியா பர்தீப்போட டுப்கிக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கிறது இங்க பாக்குறோம்.
Three points.
எத்தனை point இன்னைக்கு?
Number twenty-two, twenty-five, Twelve minute.
மூணு பேரா? சூப்பர் ரைடா? இருபத்தி அஞ்சு பன்னெண்டு. தியாகராஜன் யுவராஜும் காலி, குர்தீப்பும் காலி. மூணு பாயிண்ட்டுங்க.
அன்பிலீவபிள்ங்க. கம்பேக் பத்தி பேசும்பொழுது ஃபார்ம் டெம்பரரி கண்ணா, நான்லாம் பர்மனன்ட், எனக்கெல்லாம் எண்டு கார்டெல்லாம் போடாதீங்க அப்படின்னு ஒரு ரெய்டை நிகழ்த்தி இருக்காரு பர்தீப் நர்வால். சூப்பர் ரெய்டுங்க, வாங்க வச்சுக்கோங்க.
ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. ஆல் அவுட்ட கொஞ்சம் தள்ளி போடலாம். அவர் என்ன நாலு கேக்குறாரு.
Raider safe. Three points. Bengaluru Bulls.
super ரைடுங்க. H P Racer Gen six super raid. மூன்று புள்ளிகள் மட்டுமே, நாலு இல்லை. பர்தீப் எப்படியாவது எடுத்துட்டு வெளில வந்தே தீரணும். சூப்பர் டேக்கிள் மாட்டிடக்கூடாது.
எப்
ஆனால் என்ன நடந்திருக்கு? மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல சுபம் ஷிண்டேவோட திட்டம் work Out ஆகியிருக்கு.
Raider out. Super tackle. Two points. Patna Pirates.
காலி பண்ணிட்டாங்க.
இம்முறை பட்னா பைரேட்ஸ் அவங்களுடைய All அவுட்டை தவிர்த்திருக்காங்க.
Substitution Patna Pirates. Number twenty-two out. Three in.
செம்ம பிளானிங்க. ஒரு சப்ஸ்டிடியூஷன் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டச் பண்ணாரு, டபுள் டை ஹோல்டுங்க.
அதாவது எவ்வளவு போனஸ் வந்து தேவாங்க் எடுத்திருக்காருன்றத பாக்குறோம். இதுல போனஸ் அண்ட் டச்சும் இருக்கு. செம கிக்கு போல மூக்குல ரத்தமே வருதுன்னு நினைக்கிறேன் அந்த டிஃபெண்டருக்கு. லக்கி குமார் மூக்க புடிச்சிட்டே போறாரு.
Raider safe. One point.
அன்லக்கியா இருந்திருக்காரு இந்த ஒரு ரெய்டை பொறுத்தளவுக்கு.
Patna Pirates. Number forty-four out.
பேரை வைக்கும் போது அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களா? ஐயோ, சில்லு மூக்கு உடையிற அளவுக்கு ஒரு உதை.
கம்ப்ளீட்டா சைலண்ட் பண்ணிருக்காங்க. எந்த சான்ஸுமே கொடுக்கிற ஒரு ரிவைவல்க்கு கூட. அவ்வளவுதான். முடிஞ்சுச்சு. நீங்க சுஷீல் அனுப்புங்க, பர்தீப் அனுப்புங்க, Pankaj அனுப்புங்க, ரிசல்ட் எல்லாமே ஒண்ணுதான்.
Raider out. One point. Patna Pirates.
இல்ல என்ன ஆகும்னா மத்தவங்களோட அந்த மோஜோன்னு சொல்வீங்களே அதுவும் காலி ஆயிடும். ஏன்னா நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உங்களால ஒரு பாயிண்ட்டுக்கு மேல போக முடியாதுன்னு தெரிஞ்சிருது. சோ இது வந்து ஒரு ட்ரில் மாதிரி, ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கடைசியில மாறிடுது.
தொடர் ஏழு போட்டிகள்ல தோல்வியை தழுவிட்டு வர பெங்களூரு புல்ஸுக்கு இன்னொரு ஒரு ப்ளோ, இன்னொரு ஒரு பெரிய அடி. இதுக்கப்புறம் அவங்களால ஏஞ்சி நிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நேத்திக்கு நல்ல பாயிண்ட் ஆக்சுவலி. நேத்திக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் அதை பண்ணாங்க. அவங்களுடைய பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்திக்கிட்டாங்க. மன்பிரீத் சிங் ஷார்ப்மேன் ஆ ஒரு துப்பி துப்கிக்கான முயற்சி, ஆனால் நடக்கவில்லை.
Raider out. One point. Patna Pirates.
Patna அதை கூட பண்றது இல்லையே. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மி பாயிண்ட்ல இருக்காங்க, நம்ம இன்னும் டேபிள் டாப்புக்கெல்லாம் போகல, அதனால நான் அப்படி நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல முடியும்.
இல்ல இந்த மாதிரி தருணங்கள்ல இந்த மாதிரி மேட்சஸ்ல நீங்க ஸ்கோர் டிஃபரன்ஸை அதிகரிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவீங்க. Super tackle on for the Bengaluru Bulls நடக்குமா? எஸ், நடந்திருக்கு. ராக் சூப்பர் டேக்கிள் தேவாங்க மேட்டுக்கு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க.
Raider out. Super tackle. Two points.
அவரா போறாரு, மூணு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்போம், கோச் விட மாட்டாரு, நானா போய்க்கிறேன், நீங்க ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கோங்கன்னு போயிருக்காரு.
Bengaluru Bulls.
இதெல்லாம் நியாயமே இல்லை பாத்துக்கங்க.
ஏதோ பண்ணிருக்காங்க. நானும் எனர்ஜெட்டிக்கா சொன்னேன். ஒரு நல்ல டேஷ், அதுக்கப்புறம் ஒரு டேக்கிள். நிதில் ராவலும் வந்து சேர்ந்துக்கிட்டாரு. பர்தீப் அவருடைய சூப்பர் டைம் கிடைக்குமா? ரெண்டே ரெண்டு புள்ளி, அட்லீஸ்ட் இன்னொரு ஒரு சூப்பர் டென் நான் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட உள்ள வந்திருக்காரு.
மிகப்பெரிய தோல்வி எதுவா இருக்கும்? உங்களோட கண்கள்ல நீங்களே தோக்குறது தான் மிகப்பெரிய தோல்வியா இருக்கும்.
Raider out. One point Patna Pirates.
அதுதான் வந்து இப்ப பர்தீப் நர்வாலுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
Do or die raid.
Because டிஃபெண்டர்ஸ்னால திருப்ப ஒரு கம்பேக் கொடுக்க முடியும். How can a raider do it? அவங்களுடைய ஸ்பீட் எப்படி திரும்ப எடுத்துட்டு வர முடியும்? டூ ஆர் டை ரெய்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு தருணத்துல இன்னொரு ஒரு சூப்பர் டேக்கிள்காக முயற்சியில இறங்குவாங்க. நிதின் ராவல் கிடைக்குமா? கிடைச்சிருக்கு. அணையிற விளக்கு பிரகாசமா எரியுது இங்க.
Raider out. Super tackle. Two points Bengaluru Bulls.
இந்த சூப்பர் டேக்கிள்கள் தான் ஆரம்பத்துல வரணும்னு ஆசைப்பட்ட பவனா. இவ்வளோ லேட்டா அந்த நம்பிக்கை கிடைக்கும்னு எதிர்பார்க்கல.
லேட் இல்லைங்க, இதுதான் பெங்களூரு புல்ஸ்னுடைய ஃபேட். இந்த Season முழுவதும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு.
Do or die raid.
டிஃபென்ஸ்ல சால்டா முயற்சி பண்ணி பார்த்தாரு, கொஞ்சம் எஸ்கேப் ஆக பாக்குறாரு. கடைசி சில புள்ளிகள்.
Raider save. Two points Bengaluru Bulls. Number sixty-nine and nine out.
Bengaluru புல்ஸை பொறுத்த அளவுக்கு பர்தீப் பெர்ஃபார்ம் பண்ணல. இவர் வந்து ஆன் அண்ட் ஆஃப் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு செகண்டரி ரேடர் சரியா அமையல. யங்ஸ்டர்ஸை இறக்கி விடல. நிறைய தவறுகள் செஞ்சிருக்காரு ரந்தீர் சிங் ஷராவத்.
Time out Bengaluru Bulls.
மேல ஒருத்தங்க ஐம்பதுக்கு போயிட்டு இருக்காங்க. எப்படி அப்புறம் மு- முதலிடம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் மேல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பதினஞ்சு, பதினாறு, இப்ப பதினேழா மாறுது. அச்சோ,
எனக்கு இதுல என்ன ஒரு அல்ப சந்தோஷம்னா, நம்ம கிட்ட மட்டும் இல்ல, Bengaluru புல்ஸையும் துவம்சம் பண்றாரு தேவாங்.
Raider save. Bonus plus one point Patna Pirates. Number forty-four out.
சூப்பர் டென்னோட மேட்சை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரானா விடமாட்டேன்றார் அங்கித் சக்லான். எவ்வளோ தரம் என்னைய புடிச்ச நீ வந்து உட்காருனா அப்படின்ட்டார்.
Raider out. One point Patna Pirates.
பாசிபிளி இந்த கடைசி ரேடா இருக்கும். இல்லையே, இன்னொரு ரெய்டு. ஏன்னா என்ன ஃபாஸ்டா வந்தாருங்க, செம்மையா எஸ்கேப் பண்ணாரு.
Raider safe. One point Patna Pirates. Number six out.
இன்னைக்கு கோச் சொல்லிட்டார் போல, ஐம்பது பாயிண்ட் எடுக்காம மவனை யாராவது இந்த பக்கம் வந்தீங்க பிச்சு போடுவேன் அப்படின்ட்டார் போல. எடுத்துட்டாங்க, ஐம்பது பாயிண்ட் எடுத்துட்டாங்க.
Raider out.
என்னங்க Deepak close to the mid line பிடிச்சாரு.
One point Patna Pirates.
சொலையா அப்பா இருபத்தி ஒரு புள்ளிகள் வித்தியாசத்துல பட்னா பைரேட்ஸ் ஜெயிக்க போறாங்க. And possibly one more.
மேட்சுக்கு மேட்ச் என்ன பண்ணிட்டு இருக்காரு தேவாங்க்கு? அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. போகும்போது நிச்சயமா எடுப்பேன், ஆல் அவுட் செஞ்சே தீருவேன் அப்படின்றாரு.
All out. Two plus two, four points Patna Pirates.
அது டீமுக்கு மேட்சுக்கும் சேர்த்து வந்திருக்கு அந்த ஒரு முடிவு. நான்கு புள்ளிகள் எடுத்து எக்ஸ்ட்ராவா என் பேர்ல ஒரு ரெண்டு பாயிண்ட் எழுதுங்கன்னு சொல்லி தேவாங் பதினேழு பாயிண்ட்.
All in Bengaluru Bulls. All in.
முப்பத்தி நாலு பாயிண்ட் ஜஸ்ட் ரெய்ட்ல வந்திருக்குங்க. அதுல முப்பது புள்ளிகள் இரண்டே இரண்டு ரெய்டர்ஸ் சேர்ந்து எடுத்திருக்காங்க. பட்னா பைரேட்ஸ்னுடைய இரண்டு தூண்களா நின்னுகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல பர்தீப் நர்வால் அண்ட் மோனு கோயாத் இருந்தா மாதிரி இந்த தடவை தேவாங் அண்ட் அயான் ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. பிப்டி ஃபோர் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற ஃபைனல் ஸ்கோர்ஸோட பட்னா பைரேட்ஸ் பெங்களூரு புல்ஸை நாசமாக்கியிருக்காங்க, துவம்சம் பண்ணிருக்காங்க.